இன்றைக்கி ரவுண்ட் நெக் வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே பீஸ் வந்து இதை ஜாயின் போட்டு அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி கரெக்டாக நேர் பீஸ் வந்து போட்டுக்கிறோங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக இது ஃபுல்லாக ஜாயிண்ட் இருக்குது, அதனால் நான் வந்து அதை கரெக்டாக அதோடு அப்படியே நேராக வச்சு ஜாயின் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நேராக வந்து ஜாயின் போட்டு இந்த பீஸ் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நீட்டாக இப்போ வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீட்டாக அதை வந்து கொஞ்சம் கூட அதாவது சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது ரவுண்ட் நெக் நான் சுற்றி தச்சு வச்சுருக்கேன். ப்ளவுஸ் வந்து பாருங்கள், நீட்டாக வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து இன்னும் பிசுறு அடிக்கலை, கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஜாயிண்ட்டை வந்து இதை ரெண்டாக மடிச்சுக்கிறங்க. ஜாயிண்ட் உள்ளே போகிற மாதிரி கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து ஒரு கால் இன்ச்சு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து அதாவது லெஃப்ட் சைடு வெளிப்பக்கம் இதை வந்து வச்சுருங்க. இப்போ அதே ஒரே மாதிரி வந்து கரெக்டாக ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு சுற்றி ஓட்டிக்கிட்டு வந்துடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. இந்த ரெண்டு பீஸாக அடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்காவது வந்து கிளாத் வேணும். அதை வந்து மடித்தோம்னா நமக்கு வந்து ஒரு இன்ச்சு அகலம் வந்துடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. பீஸ் வந்து ஒரே மாதிரி கரெக்டாக பொறுமையாக அடிச்சுக்கிட்டு வாங்க. நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இருக்கக்கூடாது அடிக்கிறதுல. ஃப்ரண்ட்டும் ரவுண்டு தான் அதில். இதையும் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து மடிச்சு விட்ருங்க. ரெண்டையும் ஒன்று சேர்த்து நீட்டாக வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ இதில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள் அந்த பீஸ் வந்து அதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா லைட்டாக வந்து கட் பண்ணி விட்ருங்க. அந்த அகலமாக இருக்கிற இடம் ஃபுல்லாகவே. அப்போ தான் வந்து பீஸ் வந்து வெளியில் தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி அதை எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா நமக்கு தைச்சதுக்கப்புறம் பிசுறு வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி இப்போ இதை எடுத்துகிட்டு இதை வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து நீட்டாக கிடைக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ இதை வந்து நம்ம ஆல்ரெடி ரெண்டு பீஸாக இருக்கு பாருங்கள். இதை வந்து கரெக்டாக அப்படியே மடித்து ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக வந்து கரெக்டாக அந்த அதே அளவுக்கு வந்து மடிச்சுக்குவாங்க. ரவுண்ட் நெக் அடிக்கிறவங்க, அதாவது நல்லா நீட்டாக ரவுண்டு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அடித்து பழகுங்க. ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இது வந்து கோடு கோடாக விழுகாது. கிராஸ் வந்து கரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நீட்டாக கழுத்து வந்து திரும்பும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி போடுறது. ஃபுல்லாக ஒரே மாதிரி அடிச்சிருங்க. இப்போ இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி அடிக்கிறதுனால இந்த பாருங்கள், இதை வந்து அப்படியே கரெக்டாக மடிச்சுக்கிறங்க. மடிச்சுக்கிட்டு தையல் வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக இந்த பீஸை வந்து இப்படி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நீட்டாக வந்து ஒரு தையல் வந்து அப்படியே போட்டுட்டு வந்துருங்க. இப்போ இதை கரெக்டாக அப்படியே வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த தையல் போட்டாலும் சரி, நமக்கு வந்து இந்த தையல் போட்டிங்கன்னா இன்னும் அடுத்த தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இந்த பக்கம் உங்களுக்கு போடுறதுக்கு வரல அப்படின்னா நான் இப்போ எப்படி மடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ இந்த பக்கம் இந்த இருக்குல்ல இந்த பீஸை வந்து இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. இன்னும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இந்த பீஸை அப்படியே வச்சு கரெக்டாக இந்த ஓரத்து தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், எப்படி போடுறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ரவுண்டு வந்து நமக்கு நீட்டாக வரணும் அப்படின்னா கரெக்டாக டேக் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இந்த விரலை வச்சு கரெக்டாக உள்ளர வந்து அப்படியே தள்ளிக்கிறங்க. நல்லா நீட்டாக ஃபுல்லாக தள்ளி விட்டு ஒரே மாதிரி வந்து போட்டுட்டு வந்துடுங்க. பிசுறும் வந்து உள்ளர போயிடும். அதுக்கு தான் அந்த பிசுரை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விடுறது. ஒரே மாதிரி கரெக்டாக அடிச்சுட்டு வந்துடுங்க. நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி வரும் நமக்கு வந்து கழுத்து பீஸ் வந்து.
நம்ம ஆல்ரெடி இந்த பக்கம் மடிச்சிட்டோம். அதனால நமக்கு வந்து பாருங்கள் பீஸ் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து காமிக்கிறேன். கொஞ்சம் கூட வந்து ஒரு கோடு கோடாக இழுக்கும் பாருங்கள், அந்த மாதிரி எதுவுமே வந்து இழுக்கலை. நமக்கு வந்து நீட்டாக வந்திருக்கு. ரவுண்ட் நெக் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள். இப்போ இப்போ வந்து நமக்கு வந்து இந்த ஓரத்து தையல் வந்து இப்போ போட்டுடலாம். கரெக்டாக அந்த ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. கரெக்டாக அப்படியே எட்ஜில் போட்டுருங்க, ரொம்ப தள்ளி போடக்கூடாது. அந்த ஒட்டு தையல் வந்து கரெக்டாக ஓரத்தில் போடணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். தள்ளி போட்டுட்டிங்கன்னா அதாவது ரெண்டு தையலாக வந்து வித்தியாசமாக தெரியும். இப்போ நமக்கு பாருங்கள் லைனிங் வந்து உள்ளர வெளியில் கொஞ்சம் கூட லைனிங் பீஸ் வந்து தெரியலை பாருங்கள். நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ரவுண்டு கழுத்து இந்த மாதிரி தான் வரணும். ஃப்ரண்ட்டு ஷேப் பாருங்கள் அழகாக வந்திருக்கு. இப்போ இந்த ரவுண்ட் நெக்கு இதே மாதிரி வந்து கழுத்து பீஸ் போட்டு நீங்கள் வந்து அடித்து பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். நெக் வந்து கொஞ்சம் கூட நமக்கு வந்து இந்த சுருக்கம் இல்லாமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.